ஜெய் வாராகி. இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு செயலுக்கும் என்ன காரணம் என்று உனக்கு தெரிகிறதா? ஏனென்றால் நீ பார்த்த ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கைக்கு நீயே எடுத்துக்கொண்ட முடிவு. ஏனென்றால் நீ எதையுமே தவறாக பார்க்கவில்லை, சந்தேகத்துடன் பார்க்கவில்லை. எப்பொழுதுமே ஒருவர் ஒரு செயலை முழுமையாக நம்பும் பொழுது சிறிது சந்தேகத்துடனும் பார்க்க வேண்டும். அந்த செயலுக்குள் நாம் போகிறோம் என்றால் இதில் நல்லது எது எந்தளவு இருக்கிறது, தீயது எந்த அளவு இருக்கிறது என்று நீ நினைக்க வேண்டும். நம்மை அவர்கள் புரிந்து கொண்டார்களா என்று நீ நினைக்க வேண்டும். உன்னையே புரிந்து கொள்ளாதவர்கள் முன்னால் நீ என்னதான் அழுது புலம்பினாலும் அவர்கள் செவிக்கு நீ ஒரு சொல்லும் வார்த்தைகள் எதுவும் செல்லாது. பிறகு அவர்கள் கண்களுக்கு உன்னுடைய பாவமான அந்த கண்கள் அவர்களுக்கு தெரியாது. ஒரு மனதே இல்லாதவர்களிடம் நீ மனதை பற்றி பேசினால் அவர்களுக்கு உன் மனதை பற்றியும் தெரியாது. அதனால் நீ செய்த சில காரியங்கள் இன்று உன்னை இந்த நிலைக்கு ஆளாக்கிவிட்டது. நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். கண்கள் பார்ப்பதும் காதுகள் கேட்பதும் நிச்சயமாக உண்மையாக இருந்து விடாது. அதை நீ என்ன செய்ய வேண்டும் என்றால் தீர விசாரித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை ஒரு இடத்தில் ஒப்படைக்கிறாய் என்றால் அந்த வாழ்க்கையானது மிக சிறப்பாக அமைய வேண்டும். ஏனோ தானோ என்று வாழ்வதற்கு ஒரு வாழ்க்கை அல்ல. நிச்சயமாக ஒரு நாள் வாழ்க்கை அல்ல, இது பல நாள் வாழ்க்கை. அந்த பல நாள் வாழ்க்கையை நாம் வாழும் பொழுது எவ்வளவுதான் துன்பங்கள் இருந்தாலும் அதைவிட அதிகமாக இன்பங்கள் இருக்க வேண்டும். துன்பம் இல்லாமல் யாரும் வாழ்ந்துவிட முடியாது, இல்லை என்று நான் சொல்லவில்லை. அப்படி இருக்கும் பொழுது துன்பங்கள் இருக்கும் இடத்தில் இன்ப அதைவிட அதிகமாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த துன்பத்தை நாம் மறந்துவிட முடியும். அப்படி இருக்கும் பொழுது நீ இதையெல்லாம் யோசிக்காமல் கண் பார்ப்பதை உண்மையென்று நம்பி உன்னிடம் பேசும் அந்த வார்த்தைகளை உண்மைதான் என்று நம்பிவிட்டாய். வார்த்தைக்குள் எவ்வளவு நடிப்பு இருக்கிறது என்று பார்க்காமல் விட்டுவிட்டாய். அந்த நடிப்பை நீ நம்பியதால் வந்த விளைவுதான் இது. எப்பொழுதுமே நடிப்பு வேறு, பாசம் வேறு. அதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடித்து தரும் பாசம் நிரந்தரமே கிடையாது. உண்மையான பாசத்திற்கு நடிக்க தெரியாது. ஆனால் நடிக்கும் பாசத்திற்கு உண்மை தெரியாது. அவர்களுக்கு உண்மையாக பாசம் வைக்க தெரியாது. அவர்கள் ஒரு வார்த்தை பேசினாலும் நடிக்கத்தான் செய்வார்கள். அப்படி நடித்தவர்களிடம் ஏமாந்தவர்கள் பல பேர். அதில் நீயும் ஒருத்தி. அதனால் நீ புரிந்து கொள்ளாமல் செய்த இந்த வார்த்தையால் இந்த வாழ்க்கையை நீ துளைத்து இன்று நீ இன்பம் இல்லாமல் கண் கலங்கி, உன் கண் முதலில் தெளிவாக இருக்கிறதா? எப்பொழுதுமே நீர் நிறைந்து இருக்கிறது. இது ஒரு வாழ்க்கையா? நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு சிந்திக்கும் ஆற்றலை இறைவன் தந்திருக்கிறான். பேசும் ஆற்றலை இறைவன் தந்திருக்கிறான். உழைக்கும் ஆற்றலை உனக்கு தந்திருக்கிறான். பிறகு ஏன் ஒருவரை நம்பி வீணா உன் வாழ்க்கையை வீணடித்துக் கொள்கிறாய்?
நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரத்தில் வாழ்க்கையை விட்டதால் வந்த விலைகள் தான் இது. நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும். இறைவனை வணங்கி சுப சகுனங்கள் வருகிறதா, சுப வார்த்தைகள் வருகிறதா என்றெல்லாம் நீ பார்க்க வேண்டும். உனக்கு ஒன்று கிடைக்க வேண்டும் என்றால் நீ அதையெல்லாம் ஏற்றுக்கொள்வதே இல்லை. பிறகு ஏதோ நடக்கிறது, ஏதோ வாழ்கிறோம், ஏதோ இருக்கிறோம் என்று நினைக்கிறாய். அப்படியெல்லாம் வாழ்க்கையை விட்டுவிடக்கூடாது. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய உன்னுடைய புத்தியை நீ செயல்படுத்த வேண்டும். அப்படியென்றால் இறைவனை வணங்க வேண்டும். இறைவனை வணங்கினால் அவன் தருவான் உனக்கு நல்ல புத்திகளை, நல்ல சிந்தனைகளை. நல்ல சிந்தனைகள் நிறைந்த இடத்தில் என்றுமே அடுத்தவர் தேவையில்லாமல் நுழைந்துவிட முடியாது. இன்னொன்று தெரிந்து கொள், தீய சக்தியானது நுழைந்து விடாது. அப்படி இருக்கும் பொழுது நீ எப்பொழுதுமே உன் மனதை தூய்மையாக வைத்து கொண்டு அந்த இறைவனை நம்பி ஒரு செயலை தொடங்கு. உன் வாழ்க்கை மிகவும் அழகாக இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உனக்கான அனைத்தையும் தந்து இன்பங்களை மட்டுமே உன் வாழ்க்கையில் வைத்துவிட்டு துன்பங்களை தூர விரட்டும் சக்தி இந்த வாராகியிடம் இருக்கிறது. என் குழந்தை கண்கலங்கி தவிக்கும் பொழுது நான் பார்த்து கொண்டு இருந்து விட்டேன் என்று நீ ஒரு பொழுதும் நினைக்கக்கூடாது. உனக்கான அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். ஆனால் நீ தெளிவான பாதையாக இருக்க வேண்டும். உன் பாதை தவறாக இருந்தால் நான் செய்யும் எந்த உதவியும் உன்னை வந்து அடையாது. அதனால் உன் வாழ்க்கை மிகவும் தெளிவாக இருக்க வேண்டும். முதலில் வாழ்க்கை தெளிவாக இருக்க வேண்டும் என்றால் மனது தெளிவாக இருக்க வேண்டும். நீ எடுக்கும் முடிவு தெளிவாக இருக்க வேண்டும். தெளிவு என்ற வார்த்தை அனைத்திற்கும் பொருத்தமாக இருக்கும். நாம் குடிக்கும் தண்ணீரே தெளிவாக இருந்தால்தான் குடிப்போம். அதனால் அப்படி இருக்கும் அந்த நீரானது மிகவும் தெளிவாக இருக்குமே தவிர அதை யாரும் கடித்தோ அணைத்தோ விட முடியாது. அதுபோல் எப்பொழுதுமே நீ ஒரு சுதாரிப்பான இடத்தில் இருக்க வேண்டும். உன்னை நெருங்குகிறார்கள் என்றால் அது தவறான நெருக்கமா அல்லது இது பாசமானதா என்று நீ உணர வேண்டும். உன் பக்கத்து வீட்டில் இருப்பவர்களாக இருந்தாலும் உன்னிடம் பேசுகிறார்கள் என்றால் உண்மையாக பேசுகிறார்களா, அவர்கள் கவுடு நிறைந்து பேசுகிறார்களா என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்படியோ இருக்கட்டும் என்று விளையாட்டாக நீ நினைத்ததுதான் இன்று உன் வாழ்க்கையும் விளையாட்டாக ஆகிவிடுகிறது. என்றுமே விளையாட்டை விளையாட்டாக வைத்துக்கொண்டு வாழ்க்கைக்கு வரும் பொழுது அது வாழ்க்கையாக நீ மாறி நினைக்கும் பொழுதுதான் உன் வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கும். அதை விட்டுவிட்டு அனைத்தையும் ஒன்றாக பார்க்காதே. ஒருவர் எண்ணத்தால் சிறுமையாக இருந்து கொண்டு வேறு ஒருவரிடம் நடிப்பது போல் பேசுவார்கள். அதையெல்லாம் நீ கண்டு பார்க்க வேண்டும். ஒவ்வொன்றும் உன்னை நாடி வரும் பொழுது எது தீயது எது நல்லது என்று பார்க்க வேண்டும். நீ எண்ணத்தால் ஒரு சிறு பிள்ளையாக இருந்தாலும் உனக்கு இறைவன் கொடுத்த அறிவால் நீ அனைத்தையும் உணர முடியும். நீ யாரையும் தவறாக நினைக்க வேண்டாம். ஆனால் தவறாக இருப்பவரிடம் பழக வேண்டாம் என்றுதான் நான் சொல்கிறேன். எல்லோரிடமும் ஒரு சந்தேகம் வேண்டும் என்றால் அவர்கள் நல்லவரா கெட்டவரா என்று தெரிந்த பிறகு சந்தேகிக்க சொல்லவில்லை. அவர்கள் நல்லவரா கெட்டவரா என்று தெரியாததற்கு முன்புதான் உன்னை சந்தேகப்பட சொன்னேன். அதனால் நீ அவர்களை அறிந்த பிறகு எந்த சந்தேகமும் கொள்ளாதே. அதுவே உன் வாழ்க்கையை அழித்துவிடும். சந்தேகமானது ஒருவனை முன்னேற்றாது. அதனால் எப்பொழுதும் சந்தேகத்துடனே இருக்காதே. நன்றாக புரிந்து கொள். நீ அறிந்தவர்களிடம், உன்னை பற்றி உன்னுடைய அன்பை புரிந்தவர்களிடம் சந்தோஷமாக வாழ்ந்து காட்டு. அப்பொழுது அந்த இடத்தில் சந்தேகத்தை கொண்டு வைத்து விடாதே. அது தவறான முடிவாகும். இதே நீ முன்பு பின்பு அறியாதவர்களிடம் சந்தேகப்படுகிறாய் என்றால் அது நியாயமானதாக இருக்கும். அதனால் உன் வாழ்க்கையை மிகவும் நிதானமாக ஒரு முடிவெடுத்துக்கொள். உன் வாழ்க்கை நல்ல முறையில் வாழ வைப்பது இந்த வாராகியின் கடமை. நிச்சயமாக அதை நான் செய்வேன். ஆனால் நீ தெளிவுடன் இருக்க வேண்டும். அதுதான் நான் திரும்பவும் சொல்கிறேன். உன் வாழ்க்கை சிறப்பாக அமைய இந்த வாராகியின் துணையும் என்றும் உனக்கு உண்டு. நீ கவலைப்படாதே. எந்த சூழ்நிலையிலும் கண்கலங்கி நிற்காதே. தைரியமாக இரு. உனக்கு நடக்கும் ஒவ்வொன்றிலும் இந்த வாராகி இருந்து உன்னை காப்பாற்றுவேன். உன்னை கை கொடுத்து கரம் குவித்து உன்னை கையேத்தும் நிலையில் கரையேத்தும் நிலையில் நான் இருக்கிறேன். நீ சிறிதும் கலங்காதே. உனக்காக இந்த வாராகி அம்மா இருக்கிறேன். நீ தேவையில்லாமல் கலங்காதம்மா. உனக்கு நான் இருக்கிறேன் என்பதனை என்றும் மறக்காதேம்மா. நீ நலமுடன் வாழ இந்த வாராகி துணை இருக்கிறேன். உனக்கு அனைத்தையும் தருவேன். கவலையே படாதே. சந்தோஷமாக இரு. ஜெய் வாராகி.